ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கார பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் ஊற வைக்கிற போகிறேன். இது நல்லா ஊறட்டும். ஊறுறதுக்குள்ளே நம்ம பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா, ஒரு அரை கப் வேர்க்கடலை, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மீ பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நாலு பச்சை மிளகாயை சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பண்ணுங்கள். பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கட் பண்ணி கூட போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஊற வச்ச பச்சரிசியும் எடுத்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு அரை டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்தி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வானிலையே சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் அளவு உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்திக்கிறோம். இது நல்லா பொரியட்டுங்க. இது கூட நான் வறுத்து எடுத்து வச்சுருக்க ஒரு அரை கப் அளவு வேர்க்கடலையை சேர்த்திருக்கேன். இது கூட பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது இந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இது வதங்கும் போதே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கோம். கூட அரை கப் அளவு தேங்காய் துருவலையும் நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட போகிறோம். இந்த அரிசி மாவை சேர்த்தும் போது நீங்கள் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே நல்லா கெட்டியாகி கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு ரெடி ஆகிடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு வந்து கெட்டியாகி வரும். இந்த நல்லா மிக்ஸ் ஆகி கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு வரும்போது நம்ம ரெண்டு கொத்து கொத்தமல்லி இலைகளை இது கூட தூவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ சூடு கம்மியானதுக்கு அப்புறம் நம்ம கையில் ஆயிலோ இல்லை நெய்யோ தடவிட்டு நமக்கு பிடிச்ச ஷேப்பில் கையிலேயே நம்ம வந்து பிடி கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாங்க. இல்லை உருண்டைகளாகவும் சே ரெடி பண்ணிடலாம். இப்போ எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்து வச்சுட்டோம். இந்த வந்து நம்ம ஒரு ஸ்டீமர்லேயோ இல்லை இட்லி தட்டுலேயோ வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்தால் சூப்பரான கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் அரிசி ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். ஊற வச்சு அரைச்சிட்டோம் அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இப்போ இட்லி சட்டியில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா நான் வேக வச்சு எடுக்க போகிறேங்க. இப்போ நல்லா ஸ்டீம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான கார பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கார கொழுக்கட்டை செஞ்சு நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.